ஹாய் அழகீஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் பெரிய குட் மார்னிங். நான் ரொம்ப நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லிக்கிறேன். பட் ஓரளவுக்கு ஓகே, நல்லா தான் இருக்கேன் ஃபஸ்ட் இருந்ததுக்கு. இப்போ வந்து என்ன பேச வந்தேன்னா, அடிக்கடிக்கு உடம்பு சரியில்லாமல் வீடியோ போடுறதில்ல, கேட்காத பெருசாக எடுக்கிறதில்ல அப்படிங்கிறப்போ என்ன பண்ணுறீங்க, என்ன ஆச்சுன்னு நிறையா பேர் கேட்டீங்க. ஸோ அவங்களுக்காக ஒரு சின்ன ரிப்ளே. இதில் வந்து 2 பார்ட்டாக வந்து நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு வந்து என்ன அப்படின்னா, இது எப்படின்னா, சின்ன வயசுலேருந்தே எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் போயிட்டு இருந்தது. அது எப்படின்னா, நான் எயித்தோ சம்திங் நைன்த்து படிக்கிறப்ப தான் ஃபஸ்ட் டைம் அது எனக்கு உடம்பு சரியில்லை அப்படிங்கிறது வந்து தெரிஞ்சுது. அது என்னென்னா, ரொம்ப அழுகிறப்போ ஒரு பொண்ணு என்னை அடிச்சிட்டா ஸ்கூலில். அழுது அழுது ஒரு மாதிரி அப்படியா இருந்துச்சு. அப்போ தான் வந்து எங்கள் அம்மா வீட்டிலேருந்து வந்து என்னை கூப்பிட்டு போகிறாங்க. போய் டாக்டர்கிட்ட பார்க்கப்போ ஒன்றும் இல்லை, நார்மல் தான், ஓவராக எமோஷ்னலான வந்தது. அப்புறம் ஃப்யூச்சர் ஆக ஆக, ஐ மீன் ஏஜ் ஆக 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 மூக்குலேருந்து ப்ளட்டு வர ஆரம்பிச்சிது. அதுக்கப்புறம் வந்து நாங்கள் டாக்டர்கிட்ட போய் காமிச்சோம். என்னன்னா, ஓகே ஓவராக எமோஷ்னல் ஆகாதங்க, டிப்ரெஷன் போகாதீங்கன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப வருஷமாக டிப்ரெஷன் எதுவுமே கிடையாது, ரொம்ப நல்லா இருந்தேன். இப்போ வந்து ஒரு 2 இயர்ஸ் முன்னாடி வந்து யாருன்னா மிஸ்டர் ராம் பிரகாஷ். அவங்க வந்து யாருன்னா என் தம்பி, என் குழந்த, கிரிமாமா கூட ஒர்க் பண்ணுறவங்க, எது வேணால் சொல்லலாம். ஸோ அவங்க வந்து எப்படின்னா ரொம்ப க்ளோஸ். என்னோடய எப்படி சொல்கிறது, கூட பிறந்த தம்பி லிஸ்ட்லேயே இல்லை, அதுக்கும் மேலே அந்த மாதிரி எடுத்தோடனே ஒரு பாண்டிங் வரும்ல, அந்த மாதிரி. கூட பிறந்த தம்பின்லாம் சொல்ல முடியாது, அதுக்கும் மேலே தான் சொல்ல முடியும். அந்த மாதிரி இருக்குவாங்க, இருந்தோம். அவன் வந்து என்னென்னா ரொம்ப, அவனும் என்னை ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டான். அவங்க வீட்லேயும் சரி, அவங்க அம்மா அப்பா எல்லாருமே என்னை நல்லா பார்த்துக்குவாங்க. அதெல்லாம் தப்பே சொல்ல முடியாது. ஆனால் அவன் வந்து என்ன பண்ணிக்கிட்டான்னா, அவனுக்கு நிறையா கெட்ட பழக்கம் இருக்குது. அது எப்படின்னா, கொஞ்சம் நஞ்சம் இல்லை, டூ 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 மச் கெட்ட பழக்கம் இருக்குது. ஐயோ சொல்லக்கூடாது, பட் என்னோடய சுச்சுவேஷன் நான் ஷேர் பண்ணி ஆகணும். ஏன்னா இதில் வந்து ஒரு பெரிய ப்ராப்ளம் என் பேரில் வந்திருக்கு. ஓகே, ஸோ அதனால் இது ஷேர் பண்ணி தான் ஆகணும். அதை வந்து நான் கண்ட்ரோல் பண்ணுறேன். எப்படின்னா, நீ ட்ரிங்க் பண்ணக்கூடாது, ஸ்மோக் பண்ணக்கூடாது, எக்ஸட்ரா எக்ஸட்ரா எக்ஸட்ரா. அதுமாரியும் அவன் எங்கள் வீட்டில் தான் 2 இயர்ஸ் இருந்தான். ஆனால் வந்து அவன் அப்படி தான் பண்ணிகிட்டே இருப்பான். எப்படின்னா, நான் சொல்லி அவன் என் மேலே சத்தியம் பண்ணுவான், என் வயிற்றுல சத்தியம் பண்ணுவான். அப்புறம் நான் ஒரு லிமிட்டுக்கு அப்புறம் நான் என்ன பண்ணிட்டேன்னா, அவங்க அம்மாட்ட கூப்பிட்டு நான் சொல்லிட்டேன். எப்படின்னா, அவன் என்ன பண்ணினாலும் அவங்க அம்மாட்ட நான் சொல்லிட்டே தான் இருப்பேன். இப்படி பண்ணுறான் மம்மி, அவன் அப்படி பண்ணுறான் மம்மி, இப்படி இருக்கா மம்மி அப்படின்னு. ஆனால் ராம் வந்து அவங்க வீட்டில் எதுவுமே ஷேர் பண்ண மாட்டான். அவங்க கேட்டாலும் பதில் சொல்ல மாட்டான். ஓகே, அது வந்து அவங்களோட பர்சனல், நாம் வந்து எதுவும் பண்ணிக்கக்கூடாதுன்ட்டு நானும் விட்டுட்டேன். ஆனால் அவன் வந்து என்னென்னா, என்னையும் நம்ப வச்சுட்டு அவனையும் ஏமாற்றிட்டு இருந்தான். ஒரு லிமிட்டுக்கு அப்புறம் அது எனக்கு ரொம்ப டிப்ரெஷன் கொண்டு போய் விட்டுச்சு. எப்படின்னா, அழுகி அழுது அப்படியே டென்ஷன், அந்த மாதிரி டென்ஷனில் என்னை கொண்டு போய் விட்டுச்சு. அப்போ வந்து நான் முடிவு பண்ணேன், சரி இதுக்கு மேலே இங்கே செட் ஆகாது, நீ போ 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 போன்னு நான் 1000 டைம் சண்டை வரும். பட் நான் அவனை ரொம்ப மிஸ் பண்ணுவேன். அப்போ நான் போன்னு சொல்லிவிட்டு அவன் போயிட்டான்னா அதுக்கப்புறம் நான் மிஸ் பண்ணுவேன், அது வேறு விஷயம். பட் அதுக்கப்புறம் நான் கால் பண்ணி சரி ஓகே வா அப்படின்ட்டு அவனும் வந்துடுவான், ரொம்ப கேர் பண்ணி பார்த்துக்குவான். ஹாஸ்பிட்டல்லாம் அவன் தான் கூப்பிட்டு போவான், எல்லாமே ஓகே. ஆனால் நான் எந்த இடத்துல வந்து அவனுக்கு இது பண்ணேன்னா, அவனை கண்ட்ரோல் பண்ணுறேங்கிறப்போ ஒரு சமயத்தில் அவன் இருந்தான். அதுக்கப்புறம் வந்து அவன் என்ன பண்ணிட்டான்னா, அந்த சத்தி அவங்க அம்மாவே திட்டுவாங்க, உனக்கு தேவையா, அவன் தான் திருந்தவே மாட்டான்ல, நீ எதுக்கு நீ அவன்கிட்ட வயிற்றுல சத்தியம் பண்ண சொல்கிறேன்னு மம்மி என்னை பிடிச்சி திட்டு திட்டுன்னு திட்டுவாங்க. சரி ஓகே மம்மி அப்படின்னு சொல்லிட்டு அவனால் தான் உடம்பு சரியில்லாமல் ரொம்ப ஆச்சு. ஃபஸ்ட்டே இருந்தாலும் இத்தனை வருஷம் ஒன்றுமே வரல. அதுக்கப்புறம் வந்து அவன் என்ன பண்ணிட்டான்னா, சடனாக அவனுக்கு அது நான் இன்னும் பெரிய மேட்ரு, எனக்கு தெரிஞ்சு ஒரு 3-4 பார்ட்டு வரும்னு நினைக்கிறேன், நான் சொல்கிறேன். அப்புறம் வந்து அவன்கிட்ட வந்து நான் அவன்கிட்ட வந்து இப்படி இருக்காத, எனக்கு பிடிக்கல. அப்புறம் வந்து அவன் மீறி அவன் கோச்சிட்டு போவான்ல, அப்போ வந்து கோச்சிட்டு போனால் எனக்கு என்ன தோணுன்னா, ஐயோ போகிறானே என்ன பண்ணுறது, ஐயோ சாரிடி தங்கமே வாடி, இனிமேல் அப்படி பண்ண மாட்டேன்னு சொல்லுவான். அவனும் ஓகே அப்படின்ட்டு வந்துடுவான். அதுக்கப்புறம் ஒரு சமயத்தில் அவனை வந்து எப்படி சொல்கிறது, எனக்கு வந்து ஒரு மாதிரி டிப்ரெஷனுக்கு போயிட்டு நானாக இல்லாமல் அப்படியே டென்ஷனில் கத்துறேன். கத்தி ரொம்ப உடம்பு சரியில்லாமல் போகுது. அதுக்கப்புறம் போய் அட்மிட் ஆகிறேன். அட்மிட் ஆகுறப்ப என்னென்னா, அவங்க வந்து மூக்கில் வந்து இது பண்ணி சம்திங் எது ஏதோ பண்ணி ஒரு சின்ன ஆப்ரேஷன் மாதிரி பண்ணி ரெடி பண்ணிட்டாங்க. இப்போ வந்து என்னென்னா, ரொம்ப சத்தமாக பேசக்கூடாது, இந்த மாதிரி தான் இப்போ அதிகமாக இந்த மாதிரி தான் நான் பேசிகிட்ருக்கேன். ஸோ அதனால் இப்போவே தெரிஞ்சிருக்கும் உங்கள் பழைய வீடியோ பார்க்குறதுக்கு இப்போ இருக்கும் இவ்வளோ தான் டிஃப்ரெண்ட். ஸோ அதனால் சரி ஓகே இதுதானே அப்படின்னு சொல்லிட்டு நானும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு அப்படியே காலத்தை ஓட்டிகிட்டு இருக்கேன். பட் ஒரு சமயத்தில் என்னால் வந்து அவன் பண்ணுறது, அவன் வந்து ஓரளவுக்கு எங்கிட்டேருந்து அப்படியே ஒதுங்குறான். ஒதுங்குறப்போ அவனுக்கு வந்து வேறு வேலை கிடைக்கிது. வேறு வேலை கிடச்சி அங்கே போகிறப்போ எங்களுக்கும் அவனுக்கும் இருக்கிற ஒரு பாண்டிங் பெருசாக கட் ஆகுது, எப்படின்னா சுத்தமாக கட் ஆகுது. அப்படிங்கிறப்போ சரி ஓகே அப்படின்னு இருந்தாலும் அவன் போய் அவன் லைஃப்பை பார்க்கட்டும்னு விட்டாலும் இப்போ நவ் வந்து அவனோட ஆட்டிடியூட் எல்லாமே நம்மக்கிட்ட இருந்த மாதிரி இல்லை, ரொம்ப சேஞ்ச். ஓகே நானும் அது பெருசாக எடுத்துக்கல, அவன் லைஃப் அவன் என்னமோ பண்ணிட்டுன்னு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் வந்து என்னால் ஒரு விஷயம் தாங்கிக்க முடியாமல் இவன் இப்படியே போனான் கண்டிப்பாக கெட்டு போயிடுவான்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், அவங்க அம்மாட்டையும் அவங்க அப்பாட்டையும் போய் நான் என்ன சொல்லிட்டேன், அவன் ஸ்டார்டிங்லேருந்து என்னென்ன பண்ணினானோ அத்தனையும் சொல்லிட்டேன். அவன் என்னென்ன பண்ணினான்னு ஷேர் பண்ணேன்னா இந்த வீடியோலாம் பத்தவே பத்தாது, அவ்வளோ இருக்குது. எப்படின்னா, ஆனால் அவன் என்னை நம்பி எல்லாத்தையும் சொன்னான், அது சோசியல் மீடியாவில் சொல்லலாமான்னு தெரியல. பட்டு என்னோட மைனஸை நான் காப்பாற்றிக்கணும் அப்படின்னு நினச்சா நான் அது வந்து கண்டிப்பாக உங்ககிட்ட ஷேர் பண்ணி தான் ஆகணும். ஆனால் இதில் பொண்ணுங்களும் அடங்கியிருக்காங்க. ஸோ அதனால் எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு எனக்கு தெரியல. சரி, ஓகே, ஆரம்பிச்சிடலாமா? ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக இதை பற்றி நான் ஷேர் பண்ணுறேன். இப்போ வந்து எனக்கு உடம்பு சரியில்லாமல் போனதுக்கு மெயின் காரணம் மிஸ்டர் ராம் பிரகாஷ் மட்டும்தான். இப்போ நான் செத்து போயிட்டாலும் அதுக்கு காரணம் ராம் பிரகாஷ் தான். ஏன்னா அவன் தான் ஃபுல் டிப்ரெஷனில் என்னை கொண்டு வந்து விட்டது. அதனால் இது வாக்கு மூலயமா கூட எடுத்துக்கலாம். ஏன்னா இப்போ வரைக்கும் நான் வந்து ரொம்ப இருக்கேன். ரொம்ப இப்போ உடம்பே பாருங்கள் எப்படி இருக்குது, நான் எப்படி இருப்பேன், நல்லா நோஞ்சா குட்டி மாதிரி இருக்கேன்னா. ஸோ அதுக்கு முழு காரணம் அதுதான். அவன் வந்து பெரிய பெரிய விஷயம் இப்போ கூட நான் பண்ணிகிட்ருக்கான். இப்போ வந்து December 15, ஓகேயா? ஸோ இன்னையிலேருந்து அவன் நேற்றும் கூட ஒரு விஷயம் பண்ணனான். பட் அது அவனோட பர்சனல், நான் அதை தலையிட விடலை. பட் என்னைய வந்து எவ்வளோ கஷ்டப்படுத்துனான்னு அவனுக்கும் தெரியும், என்னை சுற்றி இருக்கவங்க தெரியும். எல்லாருமே சொல்லுவாங்க, அவனோட ஃப்ரெண்ட்ஸும் கூட சொல்லுவாங்க. எப்படின்னா, அக்கா அவன் வந்து ஃப்ரெண்ட்ஸ்னால் ஒரு ஃப்ரெண்டு சொல்ல மாட்டாங்க, எவ்வளோ ஃப்ரெண்ட்ஸு மாதிரி அவன் வச்சுருக்கான், அவங்க ஃப்ரெண்டாக இவனை பார்க்குறாங்க. பட் அவங்க கூட சொல்லுவாங்க, ராம் வந்துக்கா அவன் வந்து சுயநலவாதி, அவனுக்கு அப்போதைக்கு என்ன தேவைப்படுதோ அதை வந்து எடுத்துக்குவான், அப்போதைக்கு வேண்டான்னு விட்டுருவான். ஸோ அந்த மாதிரி தான், வேண்டான்னா வேண்டாம். இவன் கெத்தாக எங்கள் எல்லாத்தையும் சொல்லுவான், எனக்கு ஒருத்தர் வேண்டான்னா நான் தூக்கி வீசிடுவேன் அப்படின்ட்டு. ஓகேயா? ஆனால் இன்னொன்று சொல்லிட்டா, இவங்க தான் யாருமே மதிக்கிறதே இல்லை. இவன் தான் வந்து இப்போ எக்ஸாம்பிள், இப்போ என் கூட என் பேசுறது இல்லைன்னு வச்சுக்கலாம். இப்போத்துக்கு என்னை பார்த்தாவே அவனுக்கு பிடிக்காது. அப்புறம் எல்லாத்துலேயும் பிளாக் பண்ணிடுவான், எல்லாத்தையும் இது பண்ணுவான். அப்புறம் அவங்க அம்மாவோடது அவங்க அப்பாவோட நம்பர்லாம் போய் டெலீட் பண்ணிடுவான் அவங்க ஃபோனில். ஏன்னா அவங்க என்னை கான்டாக்ட் பண்ணக்கூடாதுல்ல, அந்த மாதிரி பண்ணுவான். அதுக்கப்புறம் அவனுக்கு எதுவும் தேவைப்படல, அப்போ கேஷுவலாக வந்து பேசுவார். எப்படின்னா அவனுக்கு தேவை. நீங்கள் நான் வேணால் ஒரு ஒன்று சொல்கிறேன், இப்போது ராம் உங்ககிட்ட வந்து பேசினவங்க எல்லாமே ஒரு சமயத்தில் உங்களை அவாய்ட் பண்ணவனா தான் இருப்பாங்க. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் நான் இன்னொன்று டீட்டெயிலாக சொல்கிறேன்.